சங்கர் அண்ணா வாருங்கள் வணக்கம். வாருங்கள் வணக்கம். கங்காதரன் ஹாய், நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க தானே? முருகன் சகோ வணக்கம். என் அன்பு மகள் அருமை மகள் Harini அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். வாருங்கள் சித்தப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாருங்கள் சித்தப்பா வணக்கம். வாங்க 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 விக்கி. ஹாய் விக்கி. வாங்க விக்கிமா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டியூட்டி எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். முருகன் சொல்லிருக்காங்க. முத்துமா செல்லம்மா இனிய இரவு வணக்கம். பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் Harini Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். அருமை கேரசிமா. நீரும் நெருப்பும் படத்தில் எம்ஜிஆர் பெயர் மணிமாறன் தான். ஓ தென்றலண்ணா. ஹலோ ஹலோ சொல்லுங்க. ஹாய் கங்காதரன் ஹாய்மா. எல்லா எல்லாருக்கும் வணக்கம். சொல்லவே ஒரு மணி நேரம் ஆயிருது, ஆகவே லைவை இரண்டு மணி நேரமாக மாற்றுங்கள். சிஎஸ் அண்ணா, சிஎஸ் அண்ணோட சிஎஸ் அண்ணனோட வேண்டுகோளுக்கு இணங்க, பாசமலர் குடும்பத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் live. பேச்சுக்கு மாத்தல சிஎஸ் அண்ணா. ரவீந்திரன் அண்ணா இனிய இரவு வணக்கம். செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்கள். பதிசகோ வணக்கம். ஹாய் பதிசகோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் கங்காதரன், நீங்க சாப்பிட்டீங்களா? இடியாப்பம் தேங்காய் பால் சூப்பர் சூப்பர் முருகன், அருமையான சாப்பாடு. ஹலோ சொல்லுங்க விக்கி, என்னன்னு சொல்லுங்க விக்கிமா. கேஆர்சி ம சித்தப்பா கூப்பிட்டுருக்காங்க, மணிமாறன் சித்தப்பா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் பதிமா, நீங்க சாப்பிட்டீங்களா? விக்கி என்ன ஹாய்? ஹாய் ஹரியண்ணா. ஹரியண்ணா தெய் தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் ஹரிணியின் அன்பின் முன்னே, தாலாட்டு பாடல் கேட்டேன் நான் எங்கே. ஹாய் Harini. இந்த அணியில் குட்டி போ குட்டி போல நீங்களும் துள்ளி குதித்து வாழ்க்கையில் ஓட வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஹரியண்ணா. ஹரியண்ணா நல்லா இருக்கீங்களா? வாங்க ஹரியண்ணா வணக்கம். இனிய இரு வணக்கம் பதிமா. இனிய இரு வணக்கம். முருகன் அண்ணா செல்லமா கூப்பிட்டுருக்காங்க. வந்தாச்சு வந்தாச்சு. எங்க போங்க எங்க போக எங்க போக வாங்க, எங்க போறீங்க? அதெல்லாம் போக கூடாது. விக்கிமா கேஆர் சகோ முருகன் கூப்பிட்டு இனிமேல் தான் செல்லம்மா. ஆமா என்னம்மா சாப்பிட்டீங்க? சாப்பிடலையா கேஆர்சிமா? கேஆர் சகோ முருகன் சகோ ரவீந்திரன் சகோ கிராமத்து தென்றல் தென்றல் சகோ மணிமாறன் சகோ இனிய இரவு வணக்கம். அருமை சங்கரண்ணா. தங்கச்சி வேலைக்கு போயிட்டே உத்தரகாண்ட், அங்கே டவர் கிடைக்காது சகோதரி. ஓ சாமி அண்ணா அந்த ஊருக்கு போயிட்டீங்களா? சரி அண்ணா சரி அண்ணா. நல்லா இருக்கீங்களா சாமி அண்ணா? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சங்கரண்ணா? சாமி அண்ணா. முத்து தங்கச்சி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். முருகன் சகோ ரவியனை கூப்பிட்டுருக்காங்க. வந்தாச்சு வந்தாச்சு, எங்க போக. சங்கர் சகோ இரவு வணக்கம். ஹாய்மா வாங்க வணக்கம். லவ்லி ஹாய், எந்த ஊர் சொல்லுங்க? Harini சேனல் அழகாக அன்பாக முதலிடம் எது? பட்டிமன்றத்துக்கு தயாரா? Harini சேனல் அழகா அன்பா முதலிடம் எது? பட்டிமன்றத்துக்கு தயாரா? சூப்பர் சேசனா. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? வாங்க கனி தங்கம். ஹாய் தங்கம், சாப்பிட்டேடி சாமி, நீ சாப்பிட்டேடி சொல்லும். கண்ணன் சகோ அண்ணா எங்கே அண்ணன் பாடல் அருமை, எங்க அண்ணன் பாடல் அருமை. தெண்டல நான் கண்டிப்பா உங்க கூட ஒரு வீடியோஸ் கண்டிப்பா போடணும் அண்ணா. கண் நீங்க ஊருக்கு வரும்போது கண்டிப்பா வாங்க அண்ணா, சரியா தென்றல் அண்ணா?
நான் வந்து தெண்டல் அண்ணனுக்கு நான் தான் தெண்டல் அண்ணன் பேர் வச்சேன். ஆமா தானே? My name Lakshmi Bhakti Lakshmipathi, railway local police. அப்படியா? Super super. Lakshmipathi சகோதரரே, எந்த ஊரு நீங்க? அது சொல்லலையே. ரவீந்திரன் சகோ முருகன் கூப்பிடுங்க. ஹாய்மா ஹாய்மா. நான் வெளியே போகவா? தயவு செய்து பாட்டு மட்டும் பாடாதீங்க. சரி விடுங்க. நெசமா சொல்றீங்களா விக்கி? நெசமா நல்லா இல்லையா? வாங்க கீர்த்திமா. ஹாய் கீர்த்தி. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி கீர்த்திமா. ஹாய் சிஸ்டர், இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தங்கம், நான் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பன்னெண்டாவது லைக். ரொம்ப சந்தோஷம் கீர்த்திமா. கீர்த்தனா கீர்த்தனா சீசன் கூப்பிட்டுருக்காங்க. கருவாச்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டே பிரகாஷ் சகோதரரே, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்மா, வாங்க வணக்கம் லவ்லி. இனிய இரவுக்கு வாங்க இசை. ஹாய் இசைமா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் கீர்த்தனா சகோதரி செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் செல்லம்மா. கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. பதினாலு லைக். ரொம்ப சந்தோஷம் ஹரி ஹரி சகோதரரே. லைவ்ல உள்ள அனைவருக்கும் அன்பான இனிய இரவு வணக்கம். சூப்பர் சூப்பர் முருகனா. புதுசாக வந்தவங்களாம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. ஹாய் முருகன் சகோ வணக்கம். சாப்பிட்டாச்சாக்கா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள, சாதம் தாண்டி சாமி சாப்பிட்டேன். ஆமா ஆமா. Lakshmipathi Chennai Chandran railway local police. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லக்ஷ்மிபதி அண்ணா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா. நான் தினமுமே ஒம்பது மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க அண்ணா. சரியா சிஸ்டர்? ஷார்ட்ஸ் வீடியோவில் மட்டும் எப்படி அழகாக இருக்கிறீர்கள்? பாடல் பாடும்போது அதிக